Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரி சீரியலில் வந்து சுந்தரிக்கு பயங்கர ஆபத்து காத்துட்ருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொண்ணு வந்துட்டு சுந்தரியை கொலை பண்ணுறதுக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமாக வந்துட்டு இல்லை வந்து ஒருத்தர் வந்துட்டு ஆட்டோவில் கடத்திட்டு போகிறாங்க. அதை பற்றி தான் விறுவிறுப்பாக கம்மிங் எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு வந்துட்டு சுந்தரியை கொலை பண்ண பார்க்குறாங்க. எப்படியாவது வழி கடிச்சா அவளை கொலை பண்ணிடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே அவங்க வெளியில் வராங்க. என்ன நடக்குது அப்படின்னா அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு தகவல் வந்ததுனால அவங்க வெளியில் வராங்க. அது சின்ன பொண்ணோட அம்மா. அது அப்புறம் வந்துட்டு இவங்களை ரொம்ப நாளாக பார்க்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைச்சு வச்சிருந்த கத்தியால் அவங்கள குத்திடுறாங்க. இன்னொரு பக்கமாக வந்து சுந்தரியோட பொண்ணு வந்துட்டு பொற்கொடி ஆள்கள் வந்துட்டு கடத்த பார்க்குறாங்க. அந்த டைம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணது பார்த்தோன்னா பயந்துட்டு ஆட்டோக்காரர்கிட்ட வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லும் போது தமிழில் வந்து அந்த ஆட்டோக்காரர் வந்து கடத்திட்டு போயிடுறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கம்மிங் எபிசோட்ல வந்து இதுதான் வந்து விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. சுந்தரிக்கு என்ன ஆச்சு, அப்புறம் அந்த குழந்தை என்ன ஆச்சு அப்படிங்கிற பதட்டத்துல தான் வந்துட்டு எபிசோட் வந்து ரன் ஆக போகுது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.